ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே தேமுதிக கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது தெரிவிக்கப்பட்டதில், தமிழகத்தில் உயர்த்தப்பட்டுள்ள மின் கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும் என்றும், நியாய விலைக் கடைகளில் வழங்கி வந்த அனைத்து பொருட்களும் தடையின்றி வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் தமிழகத்திற்கு காவேரி நதிநீரை வழங்க மறுக்கும் கர்நாடக மாநில அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாங்கு, மின் கட்டண உயர்வை வாபஸ் வாங்கு,
மின்கட்டண உயர்வை வாபஸ் வாங்கு.
வாபஸ் வரைக்கும் உயர்ந்துருச்சு. குடிநீர் கட்டணம் உயர்ந்துருச்சு. குடிநீர் கட்டணம் உயர்ந்துருச்சு.
குடும்பம் நம்பு சம்சாரம், குடும்ப சம்சம் சம்சாரம்,
குடும்பம் நடத்தும் சம்சாரம், சம்சாரம் உயிர் போவதே, சம்சார.
சம்சாரத்தின் உயிர் போகுதே.